கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் யாத்திராகமம் 15வது அதிகாரம் 26வது வசனம். நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். ஆமென். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சொல்கிறது, எகிப்தில் வரப்பண்ணின வியாதி ஒன்றையும் உங்களுக்கு வரப்பண்ணேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்படியே வந்தாலும், வியாதி வந்தாலும் நானே பரிகாரியாகிய கர்த்தர் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் விடுதலை கொடுக்கிற தேவன், சுகம் கொடுக்கிற தேவன். அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பேன், சுகம் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆகவே நீங்கள் இந்த வாக்கு தத்தத்தை விசுவாசித்து அறிக்கை செய்து ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு சுகம் தருவார், விடுதலை தருவார். ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.